السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عليكم أنفسكم لا يضركم كيدهم إذا اهتديتم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الوهن في قلوبكم. فقالوا: ما الوهن يا رسول الله؟ قال: حب الدنيا وكراهية الموت. புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமன்று நிலவட்டுமாகுக. எல்லாமுள்ள ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா நிஅமத்துகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகளாவிய அளவில் இஸ்லாம், இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக வார்த்தை ரீதியாக, செயல்கள் ரீதியாக, ஆட்சி ரீதியாக ஏராளமான வெறுப்புணர்வுகள் அதிகமாக வீசப்படுவதை நாம் சமூக வலைத்தளங்களின் மூலமாக பார்க்க முடிகின்றது. உலகளாவிய அளவில் இஸ்லாத்தின் மீதான பயம், முஸ்லிம்களின் மீதான பயம் அந்த பயத்தை இஸ்லாமா ஃபோபியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் கிட்டத்தட்ட வேகமாக வளர்ந்து வரக்கூடிய மார்க்கங்களில் வேகமாக வளரக்கூடிய சமயங்கள்ல முதல் மார்க்கம் எதுன்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் தான். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட பகுதியில வாழ்வதனால சர்வதேச அளவுல இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி என்ன நடக்கின்றது, இஸ்லாமிய மார்க்கம் எப்படி பார்க்கப்படுகின்றது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு நம்மள்ட்ட வேணா இல்லாம இருக்கலாம். ஆனா சர்வதேச அளவுல பார்க்கும் பொழுது எல்லா முஸ்லாத்தை அடுத்து இருக்கின்ற இஸ்லாம் சார்ந்திராத எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய பயம் என்னன்னு சொன்னா, ஒரு கட்டத்தில் இஸ்லாம் வளர்ந்து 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 உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய மார்க்கமாக, உலகத்தை ஆளக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் மாறும் என்பதில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமக்கு வேண்டுமானால் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இஸ்லாமத்தை சார்ந்து இஸ்லாமத்திற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற எல்லா மக்களும் தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, கண்டிப்பாக இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தை ஆளக்கூடிய மார்க்கமாக மாறும். இன்னைக்கு உலகத்தை ஆளக்கூடிய பெருங்கொண்ட பொருளாதார வல்லமை பட படைத்த நாடாக இருக்கக்கூடிய இங்கிலாந்து, அதுல இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தோரு சதவீத பிரிட்டிஷ் குழந்தைகளுக்கு அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பயம் என்னன்னு சொன்னா, ஆய்வுல வெளிவந்த விஷயம், முப்பத்தி ஓரு சதவீத பிரிட்டிஷ் குழந்தைகள் பயப்படுறாங்க. இப்படியே நம்முடைய நிலைமை சென்றால், இதே நிலைமையில் நாம் நம்முடைய நாடு பயணித்தது என்று சொன்னால், கிட்டத்தட்ட சீக்கிரமாக முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் இங்கிலாந்தை ஆட்சி செய்யக்கூடிய மக்களாக மாறிவிடுவார்கள் அப்படின்ற பயம் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரர்களுடைய குழந்தைகளுக்கு முப்பத்தி ஓரு சதவீத குழந்தைகளுக்கு இந்த பயம் இருப்பதாக ஆய்வுகள்ல தெரிய வருது. இப்படிப்பட்ட வளர்ச்சியை, இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்துல இன்னைக்கு உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய பெரிய வேலைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பெரிய பெரிய கம்பெனிஸ்ல, மல்டிநேஷனல் எம்என்சி மல்டிநேஷனல் கம்பெனிகள்ல, சர்வதேச அளவுல இயங்கக்கூடிய கம்பெனிகள்ல முஸ்லிம்களுக்கு வேலை தரக்கூடிய விஷயங்களை குறைத்து கொண்டு வருகிறார்கள். என்ன காரணம்னா, அவர்கள் உள்ளே வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மூலமாக இஸ்லாமிய மார்க்கம் பரவிவிடும் என்கின்ற பயத்தினால கிட்டத்தட்ட சர்வதேச பெரிய பெரிய கம்பெனிகள்ல எழுபத்தி ஆறு சதவீதம் முஸ்லிம்களுடைய வேலை குறைக்கப்படுகின்றது. அப்போ நாம வாழக்கூடிய பகுதி இதையெல்லாம் தாண்டி சர்வதேச அளவுல இஸ்லாமியர்களை நோக்கி இப்படி ஒரு வெறுப்பு பிரச்சாரம், முஸ்லீம்கள் மீது இப்படி ஒரு பயம் உண்டாவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று இஸ்லாமிய மார்க்கம் சயஊது கரீபா, எப்படி ஒரு நபரிடத்திலிருந்து இஸ்லாமிய மார்க்கம் ஆரம்பித்ததோ அதே போன்று உலகம் முழுவதும் விரிவடையக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் மாறும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையினுடைய பின்னணியில் முஸ்லீம்களை நோக்கி இஸ்லாத்தின் மீது இவ்வளவு பயம் கொண்ட மக்களாக சர்வதேச அளவில் வாழக்கூடிய மக்கள் உருவாகி வருகின்றார்கள்.
இதை எப்படி எதிர்கொள்வது? இஸ்லாமியர்கள் வளர்ந்து கொண்டே செல்கின்றார்கள், இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இதே நிலைமையில் பயணித்தது என்று சொன்னால் ஒரு சில ஆண்டுகளில் முஸ்லிம்கள் தான் உலகை ஆளுவார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தான் மார்க்கம்தான் உலக மார்க்கமாக இருக்கும் என்கின்ற அந்த விஷயத்தை சகித்துக் கொள்ள முடியாத, அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத மக்கள் இஸ்லாத்தின் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் துவக்குகின்றார்கள். அப்போ ஆரம்பிக்கப்பட்டதுதான் முஸ்லிம்கள்னா அவங்க ஒரு விதமான குணமுடையவர்கள், முஸ்லிம்கள் என்றாலே பயம், முஸ்லிம்கள் என்றாலே அவர்கள் சுத்தபத்தம் கிடையாது அவங்கள்ட்ட அப்படின்ற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பித்ததின் விளைவுதான் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச ஆராய்ச்சி கூடம் நடத்திய ஆராய்ச்சியில வெளிவந்த விஷயம் என்னன்னு சொன்னா, உலகளாவிய அளவுல ஃபார்வேர்டு செய்யப்படுகின்ற அந்த குறுஞ்செய்திகள்ல ஃபார்வேர்டு செய்யப்படுகின்ற அந்த மெசேஜில மூணுல ஒரு மெசேஜ், மூன்று மெசேஜ்கள் அது பகிரப்படுகிறது என்று சொன்னால் அந்த மூன்று குறுஞ்செய்திகள்ல மூணு மெசேஜ்ல ஒரு மெசேஜ் இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை விதைக்கக்கூடிய மெசேஜ்களாக மாறி போகின்றது. என்னன்னா, முஸ்லிம்கள் வளர்ந்து விடுவார்கள், இஸ்லாமிய மார்க்கம் அது வளர்ந்து கொண்டே செல்கிறது என்கின்ற அந்த கருத்தை ஜீரணிக்க முடியாத நபர்கள் கையில் எடுக்கின்ற விஷயம்தான் இது போன்ற வெறுப்பு பிரச்சாரங்கள். அந்த வகையில தான் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் நம்முடைய நாட்டுல சொல்லப்பட்ட விஷயம் நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும். இந்த கன்வாரியார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்குதான் அந்த வழக்குடைய தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகின்றது. ஆஹ் உத்தரகாண்ட் மாநிலத்திலையும் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலும் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த கங்கையிலிருந்து புனித நீரை எடுத்துக்கொண்டு அவங்க மதீனா சவுக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹைவே மூலமா, பைபாஸ் மூலமா முசஃபர் நகருக்குள் நுழைவார்கள். அது ஜூன் ஜூலை இருபத்தி ரெண்டுல இருந்து ஆகஸ்ட் ஏழு வரைக்கும் அந்த நிகழ்வு நடக்கும். அது கன்வாரியார்கள் ஊர்வலம் அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலங்கள்ல சொல்லப்படும். பெருங்கொண்ட மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, கங்கையில புனித நீரை எடுத்து அதை ஊர்வலமாக நடந்து சென்று மதீனா சவுக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்தின் மூலமாக முசஃபர் நகருக்குள் சென்று அவர்களுடைய வழிபாட்டு தலங்களில் வழிபடக்கூடிய ஒரு செயல் தான் இந்த கன்வாரியார்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வு. ஒரு சில தினங்களுக்கு முன்னால் ஆரம்பமான ஜூலை இருபத்தி ரெண்டுல ஆரம்பமான நிகழ்வு. அந்த நிகழ்வு ஆரம்பமானதுடன் அந்த இரு மாநிலத்தின், உத்தரகாண்ட் மாநிலம், உத்தரப்பிரதேஷ் மாநிலம், இந்த இரு மாநிலத்தினுடைய அரசுகள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அந்த கன்வாரியார்கள் வரக்கூடிய பாதைகள்ல இருக்கக்கூடிய உணவகங்கள், அந்த ரோட்ல இருக்கக்கூடிய தாபாக்கள் எல்லாத்துலயும் இது யாருடைய உணவகம், இதனுடைய உரிமையாளர் யார், இந்த உணவகத்துல வேலை செய்யக்கூடிய மக்கள் அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் அப்படியே அந்த ஹோட்டலுக்கு வெளியே பெரிய போர்டுல சிகப்பு மையினால் எழுதப்பட வேண்டும்.
என்னன்னா, முஸ்லிம்கள் யாரும் உணவு சம சமைக்கிறார்களா, உணவு தயார் செய்கிறார்களா, இந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் யார், அவர் முஸ்லிம்களாக இருந்தால் அவர்கள் அந்த கன்வாரியார்கள் அந்த உணவகத்தை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை அந்த இரு மாநில அரசுகளும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு அறிக்கையாக வெளியிட்டார்கள். அது வழக்காக உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்டு அதுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இன்று அந்த வழக்கு விசாரணைக்காக வேண்டி வருகின்றது. ஒருபுறம் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்து கொண்டு செல்லுகின்ற இதே வேளையில் இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை எப்படியெல்லாம் முஸ்லிம்கள் மீது உண்டான வெறுப்புணர்வை வீசலாம், அவர்களுக்கு எதிரான விமர்சனங்களை சொல்லலாம் என்று இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அவர்களும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த இது போன்ற முஸ்லிம்கள் என்றாலே அவர்கள் விரோதிகளாக பார்க்கப்பட வேண்டும் என்று செய்யக்கூடிய பிரச்சாரங்கள் இன்னைக்கு அது விசாரணைக்கு வருகின்றது. வெறும் பெரிய லெவல் அன்னைக்கு பேசப்படுகின்ற ஒரு வழக்கு தான் அந்த கன்வாரியார்கள் அப்படின்ற வழக்கு. வெறும் அந்த ஒரு செய்தி மட்டுமல்ல, இந்தியாவில் எடுத்துட்டோம்னு சொன்னா பெரும்பாலான மாநிலங்கள்ல முஸ்லிம்கள் என்றாலே அவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம். ஒரு சில தினங்களுக்கு முன்னால் குஜராத்ல அந்த அரசு அந்த மாநிலத்தில் அரசு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்காக மீதி வீடுகளை ஒதுக்குகின்றார்கள். அந்த ஒதுக்கப்பட்ட வீடுகள்ல நானூத்தி இருபத்தி ரெண்டு வீடுகள்ல ஒரே ஒரு பெண்மணி, இஸ்லாமிய பெண்மணியினுடைய பெயர் இடம்பெறுகின்றது. அந்த ஒரு பெண்மணியினுடைய பெயர் இடம்பெற்றனால் மற்ற அரசு ஊழியர்கள் எல்லோரும் அந்த பெண்மணிக்கு, அந்த இஸ்லாமிய பெண்மணிக்கு எங்களுடைய குடியிருப்பு பகுதியில நீங்க வீடு அலாட் பண்ணக்கூடாது, அவர்களுக்கு வேறு இடத்துல வீடு அலாட் பண்ணணும் அப்படின்னு இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை ககின்றார்கள். அதே மாதிரி ஒரு சில தினங்களுக்கு முன்னால் வாடகை ஓட்டக்கூடிய இந்த ஓலா ஊபர் மாதிரியான கால் டாக்ஸி ஓட்டக்கூடிய ஒரு டிரைவர் இஸ்லாமியராக இருந்ததனால் அந்த ரைடை அந்த அந்த டாக்ஸியை கேன்சல் செய்த விஷயங்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள் அதிகமா வந்தது. இப்படி தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரங்கள். அதே மாதிரி இந்த ஸ்விக்கி சமோ ஜொமாட்டோன்னு சொல்லக்கூடிய அந்த உணவுகளை டெலிவரி செய்யக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் அவர்கள் டெலிவரி செய்யக்கூடிய உணவு எங்களுக்கு வேண்டாம் என்பதாக சமூக வலைதளங்கள்ல அதிகமாக இது போன்ற இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு பிரச்சாரங்கள். முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் கையினால் அவர்கள் வேலை செய்யக்கூடிய வேலை அல்லது அவர்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய எந்த செயலையும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்ற முஸ்லிம்கள் மீது உண்டான பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் சமீப காலமாக இந்தியாவில் அதிகரித்து வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா கடந்த ஏழு வருடங்களில் மட்டும் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை, வெறுப்பு பேச்சை யார் பேசுகின்றார்களோ அவர்கள் மீது போடக்கூடிய வழக்கு கடந்த ஒரு ஏழு ஆண்டுகள்ல மட்டும் ஐநூறு சதவீதம் அதிகமாயிருக்கு. முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு பேச்சு பேசி அந்த நபர்கள் மீது போடக்கூடிய வழக்கு கடந்த ஏழு ஆண்டுகள்ல மட்டும் ஐநூறு சதவீதம் அதிகமாக இருக்கின்றது. ஏன் இவர்கள் இஸ்லாத்தின் மீது இவ்வளவு வெறுப்பிற்குரியவர்களாக இருக்கின்றார்கள்? ஏன் இவ்வளவு வெறுப்பான பேச்சுகளை, வெறுப்பான விமர்சனங்களை ஏன் இவர்கள் இஸ்லாத்தின் மீது திணிக்க வேண்டும், இஸ்லாத்தின் மீது போட வேண்டும்? இன்னைக்கு நேற்று தொடங்கப்பட்ட வெறுப்பல்ல இந்த இஸ்லாத்தின் மீது உண்டான வெறுப்பு. இன்றைய உலகளாவிய அளவில் மதங்களை ஆய்வு செய்யக்கூடிய அந்த ஆய்வறிக்கைகள் சொல்லக்கூடிய விஷயம், உலகத்துல வேகமாக வளரக்கூடிய மார்க்கத்துல இஸ்லாமிய மார்க்கமும் ஒன்று. அதிகமான நபர்களை இஸ்லாம் தன் பக்கம் இழுக்கின்றது. இன்றைக்கு இன்றைய கால இன்னைக்கு காலையில கூட மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயரு அவர் இஸ்லாத்திற்குள் நுழைந்து தனது பெயரை அமீர் என்று மாற்றிக்கொண்டதாக சமூக வலைதளங்களில் வெளிவந்த விஷயம். இப்படி நாளுக்கு நாள் பெருங்கொண்ட ஆளுமைகள், பெரிய விளையாட்டு வீராங்கனைகள் அனைவரும் இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி திரும்புவதனால், இஸ்லாமிய மார்க்கத்தில் நுழைவதனால் எங்கே உலகளாவிய அளவில் முஸ்லிம்கள் அதிகரித்து விடுவார்களோ, உலகத்தை ஆளக்கூடிய மக்களாக முஸ்லிம்கள் மாறிவிடுவார்களோ என்கின்ற ஒரு பயத்தில் குறிப்பாக இந்தியாவுல அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை, முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை விதைத்து முஸ்லிம்களுக்கு எதிரான அமைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை இஸ்லாத்தினுடைய எதிரிகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அந்த ஆய்வறிக்கைகள்ல ஏன் இவ்வளவு வெறுப்பு பிரச்சாரங்கள் முஸ்லிம்கள் மீது விதைக்கப்பட்டது? என்ன காரணத்துக்காக இஸ்லாத்தை வெறுக்கக்கூடிய மக்களாக அந்த இஸ்லாத்தினுடைய எதிரிகள் ஏன் இப்படி உருவாகிறார்கள் என்று அந்த ஆய்வினுடைய விஷயங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தின் மீது இவ்வளவு வெறுப்புணர்வு, இவ்வளவு விமர்சனங்கள் வீசப்படுவதற்கான காரணம், இஸ்லாமிய மார்க்கத்துல ஒருவருக்கு ஒருவர் முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்களுக்கு மத்தியில் ஏற்ற தாழ்வு கிடையாது. இதை இஸ்லாத்தினுடைய எதிரிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. முஸ்லிம் அப்படின்னு வந்துட்டாலே தொழுகையினுடைய சஃப்பு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவரும் அடிமட்ட நபராக இருக்கக்கூடிய எல்லோருமே சேர்ந்து சமமாக ஒரே இறைவனை வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வினுடைய அடியார்கள் என்கின்ற நோக்கத்தில் மட்டுமே முஸ்லிம்கள் அவர்கள் ஒன்றிணைகிறார்களே தவிர அவங்களுக்கு மத்தியில பதவி ரீதியாக, பணம் ரீதியாக, வேறு சில குடும்பம் ரீதியாக ஒரு பொழுதும் அவர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. இதுதான் அவங்களால பொறுத்து கொள்ள முடியவில்லை. அனைவரும் சமம் என்கின்ற கோட்பாடை இஸ்லாமிய மார்க்கம் விதைப்பதனால் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இதை பொறுத்து கொள்ளாமல் இஸ்லாத்தின் மீது விமர்சனங்களை தூக்கி எறிகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு இப்படின்னு ஒரு அடிமைகளாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு இன்றைய காலத்தில் கீழ்மட்ட ஜாதியில் இருக்கக்கூடிய மக்களாக யார் யாரெல்லாம் பார்க்கின்றார்களோ அதே போன்றது அன்றைய காலத்தில் அடிமைகள் பார்க்கப்பட்டார்கள். அவங்க கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த மாதிரி சஹாபாக்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது மக்காவினுடைய காஃபிர்கள் பெருங்கொண்ட தலைவர்கள் எல்லாம் வராங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்க கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப வந்தோடனே காஃபிர்களுக்கு அந்த விரிப்பு விரிக்கப்படுகின்றது அமருமாறு. அப்ப அந்த காஃபிர் கூட்டத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க நபியை பார்த்து, முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, இந்த மாதிரி உங்க கூட இவங்கெல்லாம், அதாவது ஒரு அடிமை, ஒரு சாதாரண கீழ்மட்டமான ஒரு அடிமை பிலால், அதே மாதிரி ஹப்பாப், சல்மான் ஃபாரிசி, இவங்களெல்லாம் உங்க கூட உட்கார்ந்துக்கும் பொழுது அவங்களுக்கு ஈக்குவலா நாங்க எப்படி உட்கார்ந்து பேசுறது? அவங்கள முதல்ல அந்த இங்க இருந்து வெளியே போக சொல்லுங்க, அவங்க எங்களோடு அமருவதற்கு தகுதியானவர்கள் அல்ல, அதனால நீங்க அவங்கள வெளியே போக சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு ஈக்குவலா உட்கார்ந்து பேசுறோம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்களை நீங்க வெளியே அனுப்பினீங்கன்னா உட்கார்ந்து சமாதானமா பேசி நாங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதெல்லாம் நாங்க கேட்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஆசை வருது, இவ்வளவு பெரிய இந்த காஃபிர்கள் கூட்டம் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய வெற்றி இஸ்லாத்திற்கு, அதனால சரி சா சஹாபாக்கள்கிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் வெளியே போக சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளத்துல ஒரு சின்ன எண்ணம் உருவானது. உடனே அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிட்டான், வலா தத்ருல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் அதாத்தி வல் அஷிய்யி, உங்களோடு அமர்ந்து திக்ரு செய்யக்கூடிய தஸ்பீஹ் செய்யக்கூடிய அந்த நபர்களை அவர்கள் கீழ்மட்டமாக நினைத்ததன் காரணத்தினால் அவர்களை உங்களுடைய கூட்டத்திலிருந்து நீங்கள் வெளியேற்ற வேண்டாம் அப்படின்னு அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடிந்து அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குகின்றான். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அனைவரும் சமம் என்ற ஒரு கொள்கையை கற்பிக்கின்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இது அவங்களால பொறுத்துக்க முடியாது. இன்னும் இஸ்லாத்திலே ஏன் இவ்வளவு எதிரிகள் உருவாராங்க அப்படின்ற இரண்டாவது காரணம் என்னன்னா, அனைத்து வழிகாட்டுதல்களையும் கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். அதே சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பயணத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு சுய தேவை நிறைவேற்றுவார், சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி தேவை ஏற்படுகின்ற பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கூட்டத்திலிருந்து எழுந்து சென்று அப்படியே தூரமா போய் மறைவான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றி எல்லா விஷயங்களையும் சுத்தம் செய்து, இப்ப சிறுநீருக்கான ஒழுக்கங்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னென்னலாம் சொல்லி கொடுத்தாங்களோ எல்லா விஷயங்களையும் பேணி வரக்கூடியதை ஒரு காஃபிர் கூட்டத்தினுடைய தலைவர் பார்க்கிறாரு. அப்ப அந்த தலைவன் கேட்கிறான், இந்த மாதிரி ஏன் இவ்வளவு ஒரு சாதாரண சுய தேவை கழிப்பதற்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒழுக்கங்கள் வரும், எட்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணுமா, பின்பற்றணுமா? அப்போ சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஆமாம், எங்களுடைய நபி எங்களுடைய மார்க்கம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய உச்சகட்டமான இடத்திற்கு சென்றாலும் எப்படி அவன் வாழ வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதல்களையும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அதே போன்று நீங்கள் துச்சமாக நினைக்கக்கூடிய இந்த சுய தேவையை சிறுநீர் கழிக்கின்ற நேரத்திலும் எப்படிப்பட்ட ஒழுங்குகளை பின்பற்ற வேண்டும் என்பதையும் எங்களுக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றது என்று அந்த சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய அந்த வார்த்தையை சொன்னதாக வரலாறுகள்ல பார்க்கிறோம். இது அவங்களால பொறுத்துக்க முடியாது. வேற எந்த மதத்திலும் எந்த சமயம் சார்ந்த விஷயங்களிலும் இப்படி ஒரு வழிகாட்டுதலை யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது. இஸ்லாமிய மார்க்கம் அனைத்து துறைகளிலும் அனைத்து வழிகாட்டுதல்களையும் கொடுக்கின்றது. இது அவங்களால பொறுத்துக்க முடியாது. அதனாலதான் இந்த இஸ்லாம போபியா என்பது உருவாகின்றது.
அடுத்து இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய வாழ்வியல் நடைமுறை, அவர்களுக்கு அவர்களுடைய மார்க்கமும் அவர்களுடைய வேதமும் அவர்களுடைய தூதரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த நடைமுறையை அவர்கள் பின்பற்றுவதனால் மிகப்பெரிய வளர்ச்சியை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது அவங்களால தாங்க முடியாது. ஹிஜ்ரி பதினஞ்சுல பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு தன்னுடைய காலகட்டத்துல பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அந்த வெற்றி கொள்ளப்பட்ட வரலாறை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பெரிய போர்களுக்கு பின்னால் உமர் உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல பைத்துல் முகத்தஸினுடைய சாவி கைப்பற்றப்பட்டது என்பது பெரிய பெரிய போர்களினால் அல்ல. அபு உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி எகிப்தை கைப்பற்றியதற்கு பின்னால் பலஸ்தீனத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டி படையோடு போறாங்க. இப்ப பலஸ்தீனத்தை சுற்றி முகாமிட்டுட்டு அந்த பலஸ்தீனத்தினுடைய அன்றைய குறுநில மன்னர், அன்றைய காலத்துல அந்த பகுதியை ஆட்சி செய்த ஈலியா அப்படின்ற ஒரு அரசனுக்கு அபு உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதுறாங்க. இந்த மாதிரி உங்களை எதிர்த்து போர் செய்வதற்காக வந்திருக்கிறோம், நீங்க உங்களுடைய நாட்டை ஒப்படைக்க வேண்டும், அதே போல நீங்க இஸ்லாத்துக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி அனுப்புறாங்க அபு உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா. போய் அந்த மனிதர் கடிதத்தை படிச்சு பார்த்துட்டு இவரு பதில் கடிதம் எழுதுகிறார், நாங்க உங்க கூட போரும் செய்ய மாட்டோம், நாங்க உங்க மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களுடைய ஆட்சி தலைவராக யாரை நீங்க நியமிச்சிருக்கீங்களோ அவங்க வந்து எங்கள்கிட்ட பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈலியா அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர் பதில் கடிதம் எழுதுகின்றார். இந்த சஹாபி உடனே உமர் அலி அல்லாஹ் தஆலா இங்க இருந்து மதீனாவுக்கு கடிதம் எழுதுகின்றார். உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு இந்த மாதிரி நாங்க கைப்பற்றுவதற்காக வந்தோம், ஆனா அரசு இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அது உங்களை வர சொல்றாரு அப்படின்னு கடிதம் எழுதியவுடன் உமர் அலி அல்லாஹ் தஆலா நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கடிதமா நான் இதோ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கடிதம் எழுதி அனுப்பிடுறாங்க. அங்கிருந்து கிளம்புகின்றார்கள். இவர்கள் உமர் அலி அல்லாஹ் தஆலா அவங்களும் அவங்களுடைய பணியாளரான சாலிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரும் சாலிம் ரலி அல்லாஹ் தஆலா அவங்களும் ஒரே ஒரு ஒட்டகத்தை மட்டும் எடுத்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சதுர மைல்களை ஆட்சி செய்த ஆட்சியாளர் உமர் அலி அல்லாஹ் தஆலா ஒரு பணியாளர் ஒரே ஒரு ஒட்டகத்தை எடுத்துட்டு கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட கணக்கு செஞ்சோன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு கொஞ்ச தூரம் உமர் அலி அல்லாஹ் தஆலா பயணம் செஞ்சாங்கன்னா அந்த பணியாளர் நடந்து வரணும், பணியாளர் பயணம் செஞ்சார் அப்படின்னு சொன்னா அந்த உமர் அலி அல்லாஹ் தஆலா நடந்து வரணும். இப்படின்ற முறைப்படியே வச்சு வச்சு பயணம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவன் அந்த பலஸ்தீனத்தை நெருங்கும் பொழுது பைத்துல் முகத்தஸ் கிட்ட வரும் பொழுது யாருடைய நேரம் வருதுன்னு சொன்னா சாலிம் ரலி அல்லாஹ் அவங்களுடைய நேரம் வருது. அந்த பணியாளர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் வந்து ஊருக்குள்ள போக போறோம், நீங்க ஆட்சியாளர்னு தெரியணும், அப்ப எப்படி நான் வந்து நீங்க தான் நான் குதிரை மேல இருந்துட்டு அதை ஒட்டகத்து மேல இருந்துட்டு வரும், நான் அதனுடைய கயிற்சி பிடித்து கொண்டு நான் செல்ல வேண்டும். கடைசியில் உமர் அலி இல்ல சொல் கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான் அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்றேன், நீங்க உட்கார்ந்துட்டு வரணும் அப்படின்ன உடனே அந்த பணியாளர் உள்ளே அமர்ந்து கொண்டு அந்த ஒட்டகத்தின் மேல அமர்ந்து கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்தவர்களாக பலஸ்தீனத்துக்குள்ள நுழையிறாங்க. இப்ப தூரத்துல இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருந்த அபூ உபைத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கையை பிடிச்சு, என்ன நீங்க ஏன் நடந்து வரீங்க, நீங்களாம் உட்கார்ந்துட்டு வரணும். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னா சொன்னாங்களாம், உம் தோழரே, அபூ உபைத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொல்றாங்க, தோழரே, நீ உன்னை மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவால் சுவனவாசியில் சுவனவாசி என்று சுபசோபனம் சொல்லவில்லை என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவால பத்து பேர்கள் சுபசோபனம் சொல்லப்பட்டார்கள் சொர்க்கத்தை கொண்டு. அதுல ஒரு ஆள் உபைத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாவால் உமக்கு சுபசோபனம் சொல்லப்படவில்லை என்று சொன்னால் வேற யார் இதை சொல்லியிருந்தாலும் அவரை கடுமையாக நான் தண்டித்திருப்பேன். நாம் நம்முடைய ஆட்சியாளர் என்பதனால் நமக்காக வேண்டி உயர்ந்த எண்ணங்களையும் நமக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை அவர்களை தாழ்வாக கருதப்படுகின்ற ஒரு விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. நாம் வழிகேட்டில் இருந்தோம், அல்லாஹ் தஆலா நமக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். நாம் இழிவானவர்களாக இருந்தோம், அல்லாஹ் தஆலா நமக்கு கண்ணியத்தை கொடுத்தான். அப்ப நாம் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நபர்களாக இருக்கின்ற பொழுது நாம் எல்லா நபர்களும் நம்முடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று உமக்கு தெரியாதா அப்படின்னு அந்த அபூ உபைத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இந்த பேசுற இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அரசர் ஈலியா அப்படின்ற அரசர் அப்படியே ரொம்ப நேரம் கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு கடைசியில என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த பைத்துல் முகத்தஸினுடைய அந்த சாவியை அப்படியே கொண்டு வந்து என்ன செய்யறாருன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா கையில கொடுத்துட்டு, நாங்கள் எங்களுடைய நாட்டை சார்ந்த அனைத்து மக்களும் இஸ்லாத்திற்குள்ளே நுழைகிறோம் என்று நுழைந்ததாக வரலாறுகள் எழுதுவாங்க. அப்ப என்னன்னா ஒரு முஸ்லீமினுடைய வாழ்க்கை அவர் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உட்பட்டு குர்ஆனிற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு முஸ்லீம் வாழுகின்ற பொழுது அந்த வாழ்க்கையே பிற நபர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடிய, பிற நபர்களை முஸ்லிம்களாக மாற்றக்கூடிய வாழ்க்கையாக மாறிவிடுகின்றது. அதனாலதான் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் இஸ்லாத்தின் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை வீசுகின்றார்கள். இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய வாழ்க்கை முறை தூய்மையான வாழ்க்கை முறை. வெறும் நாம் வாழக்கூடிய பகுதிகளில் மட்டுமல்ல இந்த வெறுப்பு பிரச்சாரங்கள். இஸ்லாத்தினில் எந்தெந்த நபர்களெல்லாம் தூதர்களாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து அனுப்பினானோ எல்லா தூதர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஏகத்துவ கொள்கை இஸ்லாத்தை எடுத்துரைக்கின்ற பொழுது அவர்களுடைய கூட்டம் மட்டுமல்ல, அவர்களுடைய தந்தை முதற்கொண்டு இஸ்லாத்தின் மீது வெறுப்பு பிரச்சாரம் உடையவராக இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள், இப்படி எல்லா தூதர்களும் அவர்கள் சந்தித்த அவர்கள் எந்த கூட்டத்திற்கு தூதர்களாக அனுப்பப்பட்டார்களோ எல்லா கூட்டத்தினர்களும் இஸ்லாத்தின் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை சுமத்தக்கூடியவர்களாக இருந்து வந்திருக்கின்றார்கள்.
இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? அரசியல் ரீதியாக, ஆட்சி ரீதியாக, நீதிமன்றங்கள் ரீதியாக எதிர்கொள்வதையெல்லாம் தாண்டி ஒரு சாமானிய முஸ்லீமாக இந்த வெறுப்பு பிரச்சாரங்களை இஸ்லாமியனாக இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? முதலாவதாக குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். லா எல்லோருக்கும் கைதுகும் இதகத்தைத்தோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நேரான வழியை பின்பற்றி நடந்தீர்கள் என்று சொன்னால், உங்களை எவ்வளவு பெரிய நபர் எதிர்த்தாலும் அவருடைய எதிர்ப்பு உங்களா எதிர்ப்பால் உங்களை ஒன்றுமே செய்துவிட முடியாது. அப்ப என்ன அல்லாஹ் தாலா சொல்றானா, ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய சுய வாழ்க்கையை பரிசோதனை செய்து ஹிதாயத்து பெற்று அல்லாஹ் தாலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழிமுறைப்படி ஒரு மனிதன் வாழுகின்ற பொழுது இஸ்லாத்திற்கு எதிராக எவ்வளவு பெரிய நபர் சூழ்ச்சி செய்தாலும் அவங்களால உங்களால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்கு. அடுத்து அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் நீங்கள் செய்து வாருங்கள், எவ்வளவு பெரிய ஆட்சியாளனாக இருந்தாலும் உங் அவர்களுக்கு எதிராக உங்களை கொண்டு வந்து நான் ஆட்சியில் அமர வைப்பேன். பெரிய பெரிய ஆட்சியாளர்கள் எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் நாம் நம்முடைய வாழ்க்கையில சாலிஹான அமல்கள் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு மேல உள்ள பொறுப்புல அல்லாஹ் கொண்டு வந்து நம்மை நிப்பாட்டுவதாக அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்கின்றான். இன்னைக்கு சமுதாயத்துல அவன் இதை தவற விட்டுட்டோம், அவங்க அப்படி பேசுறாங்க, அவங்க இப்படி செய்யறாங்க நாம நினைச்சோமே தவிர, நம்முடைய சமுதாயத்தினுடைய கட்டமைப்பு ஈமான் ரீதியாக அமல்கள் ரீதியாக நம்முடைய சமுதாயத்தை கட்டமைக்க தவறியதன் விளைவுதான் இன்னைக்கு நாம ஆட்சியாளர்களுக்கு கீழே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் செய்யுங்கள், உங்களை கொண்டு வந்து நான் பூமியினுடைய ஆட்சியாளர்களாக உங்களை நியமிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்கின்றான். ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் செய்ய வேண்டும், தயாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் ஐத்துலகு மஸ்ததாஅத்து மின் குவா, ஒன்றைய உங்களுக்கு அன்றைய காலத்தினுடைய தேவை எதுவாக இருக்கின்றதோ அதில் நீங்கள் புலமை பெற்றவர்களாக அதை நீங்கள் உங்களுடைய சமுதாயத்திற்கு ஏற்ற ஆயுதமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை நாம நினைவுல வச்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பின்றொரு பின்னாடி ஒரு காலம் வரும், அந்த காலத்துல ஒரு பெரிய விருந்து உணவு தட்டு ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் பசியுள்ள மக்களை எப்படி அவன் கூவி அழைப்பானோ அதே போன்று இஸ்லாத்தினுடைய எதிரிகள் முஸ்லிம்களை அழைப்பதற்காக கூவி அழைப்பார்கள். வாங்க, சாப்பாடு தட்டு கிடைச்சிருக்கு, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு பசியுள்ள மக்களை ஒரு கூட்டத்தின் தலைவன் எப்படி அழைப்பானோ அதே போன்று இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். நீங்கள் அழிக்கப்படுவீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நீங்கள் அழிக்கப்படுவீர்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹீன இதன் அந்த நேரத்துல நஹ்னு கலீலுன் கசீருன், நாங்க கம்மியா இருப்போமா? இவ்வளவு பெரிய விஷயம் எச்சரிக்கை சொல்றீங்களே, அப்ப நாங்க கம்மியா இருப்போமா அதிகமாக இருப்போமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல் அன்தும் கசீருன், நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள், ஆனால் ககுசான், கடலில் அலைகள் வந்தால் வரக்கூடிய நுரைகளை போன்று நீங்கள் இருப்பீர்கள்.
ஏன் யார சொல்லலாம் அந்த நிலைமை? ஏன் முஸ்லிம்களுக்கு அந்த அதிகமான மக்கள் மக்களாக இருக்கின்றார்கள், ஆனால் கடல் அலைகளில் வரக்கூடிய நுரைகளை போன்று ஏன் மாறிவிடுவார்கள் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹன் என்று சொல்லக்கூடிய குணம் உங்களை அப்படி மாற்றிவிடும். அதிகமான நபர்களாக இருந்தாலும் எந்த ஒரு பலமும் இல்லாமல் நீங்கள் இருப்பீர்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, என்ன காரணம், ஏன் அவ்வளவு மக்களாக நாங்கள் இருக்கின்றோம், எங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை, சோ அந்த நுரையை போல் நாங்கள் ஆவதற்கு என்ன காரணம் என்று சஹாபாக்கள் கேட்டதற்கு வஹன் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹனுனா என்ன அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கும் பொழுது, ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், நீங்கள் அதிகமான நபர்களாக இருப்பீர்கள், எந்த ஒரு பலமும் இல்லாமல் காற்றடித்தால் கரைந்து போகக்கூடிய நுரைகளை போன்று இருப்பீர்கள். காரணம் உங்களிடத்தில் வகன் என்ற குணம் உண்டாதனால். வகன் அப்படின்னா என்னன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, ஹுப்பு துன்யா, துன்யாவினுடைய ஆசை உங்களுடைய உள்ளத்துல அதிகமாக இருக்கும். வ கராஹியத்துல் மௌத், மௌத்தை பார்த்தால் வெறுக்கக்கூடிய மக்களாக நீங்கள் மாறி விடுவீர்கள். அப்படிப்பட்ட குணம் எப்பொழுது உங்களிடத்தில் வருகின்றதோ அப்ப நீங்க எவ்வளவு பெருங்கொண்ட கூட்டமாக இருந்தாலும் காற்றினால் கரையக்கூடிய நுரையை போன்று நீங்கள் மாறிவிடுவீர்கள். உங்களை அழிப்பதற்கு சாப்பாடு தட்ட கூவி அழைப்பதை போன்று உங்களுடைய எதிரிகள் உங்களை அழிப்பதற்கு அழைப்பார்கள் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மற்ற கட்டமைப்புகள் எல்லா விஷயங்களையும் தாண்டி நம்முடைய உள்ளத்துல துன்யாவினுடைய மோகம் அதிகமானதன் விளைவு, மௌத்தினுடைய விஷயங்களை மௌத்தை பார்த்து வெறுக்கக்கூடிய மக்களாக நாம் மாறியதன் விளைவுதான் இது போன்ற விமர்சனங்களும் இஸ்லாத்தினுடைய எதிரிகளும் இஸ்லாத்திற்கு ஒரு அழிவை நோக்கி செல்லக்கூடியதற்கு காரணமாக இருக்கின்றது. அகநீமிக்கல்லாஹ் என்னுடையார்களே, இது போன்ற வெறுப்பு பிரச்சாரத்தை நம்முடைய வாழ்வியலின் மூலமாக நாம் எதிர்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை ஒரு தாவா களமாக மாற்றி பிற நபர்களிடத்தில், பிற சகோதர சமயத்தவர்களிடத்தில் படவுகின்ற பழகுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி உமர் ரலியல்லாஹு தன்னுடைய வாழ்க்கை முறையை பார்த்து பைத்துல் முகத்தஸினுடைய சாவி அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டதோ அதே போன்று நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்து இஸ்லாத்தினுடைய எதிரிகள் முஸ்லிம்களாக வாழுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தை அதன் வாழ்வியல் வாயிலாக பிற மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.